வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். திருவருள் மற்றும் குருவருளால் இந்த பதிவு சிறப்பாக அமையட்டும் மனிதகுல மேம்பாட்டிற்காக. இந்த பதிவினை காலை நான்கு மணி அளவில் நாம் இதை பதிவிடுகிறோம். ஒவ்வொரு மனிதனும் பிறப்பின் ரகசியம் அறிய வேண்டும். என்னாலும் சுகமாக இருக்க, நோயற்று ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பதற்கு இந்த பதிவினை நான் இடுகிறேன். மனித குலம் தோன்றியதிலிருந்து இன்று வரை பலவிதமான அறிவியல் சிந்தனைகள், புரட்சி, வெற்றி இதையெல்லாம் கடந்து இன்று ஒரு நிலையில் நிலைத்து கொண்டிருக்கும் இந்த உலகத்தை நாம் உற்று நோக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் எண்ணங்களுக்கு தகுந்தபடி தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைக்கிறான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. நோயில்லாமல் வாழ்வதற்கும் நினைத்த காரியங்களை ஜெயித்து வாழ்வில் நிலைத்து வாழ்வாங்கு வாழ்வதற்கும் காரணமாக இருப்பது எண்ணங்களின் அலைகளே. ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறான் ஒவ்வொரு காரியங்களிலும். அதற்கான முயற்சிகளையும் பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது தான் செய்யும் செயல்களில் பொது நோக்கு இருப்பதையும் உணர்ந்து செய்யும் பொழுது அது வெற்றி அடைகிறது. இந்த பதிவினை நாம் எதற்காக இங்கே பதிவிடுகிறோம் என்றால், தியானத்தின் மூலமாக இன்றைக்கு தியானம் பண்ணுவது என்பது ஒரு பெரிய நிகழ்வாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. தியானம் பண்ணுனா என்ன கிடைக்கும் மனிதனுக்கு? ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். தியானம் உன்னுடைய எண்ணங்களை அளிக்கிறது. ரைட். தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது உன்னை நீ அறிதல். மனிதன் மனிதனின் பிறப்பின் ரகசியம் உன்னை நீ அறிதல். எங்கிருந்து வந்தாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எங்கு செல்வாய், இதனுடைய படிநிலைகள்தான் நம்மை நாம் அறியும் முறையாகும். தியானம் என்றால் என்ன? தியானம் எப்படி செய்வது? தியானத்தை பல முறைகளில் பல முறைகளில் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். தியானம் முதல்ல ஒரே இடத்தை செலக்ட் பண்ண வேண்டும். தினமும் ஒரே இடம். கண்களை மூடி கம்ஃபர்டபுளான நிலையில், அதாவது நம்ம சுகமான நிலை, கால்களை மடக்கி முதுகு தண்டினை நிறுத்தி நேர்நிறுத்தி தினமும் முதலில் அமர்ந்து பழக வேண்டும். நல்ல ஒரு குருவோட வழிகாட்டுதலின் பேரில் செய்தால் சிறப்பாக இருக்கும். ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தியானம் செய்யும் பொழுது கண்ணை மூடும் பொழுது பலவிதமான எண்ணங்களை கடந்து நாம் செல்கிறோம். அதை கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதெல்லாம் மேகம் போல மறையக்கூடியவை. தினமும் இப்படி அவர் அமர்வதால் அந்த எண்ண அலைகள், தேவையற்ற எண்ணங்கள் நம்மை விட்டு நீங்கி செல்வதை நாம் உணர்கிறோம். உலகில் ஒவ்வொரு உயிர்களுக்கும் அன்பு என்ற மேலான ஒரு சக்தி தேவைப்படுகிறது, தன்னுள்ளே இருக்கிறது என்பது உண்மை. தன்னை அறியும் பொழுது இந்த பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட உடல் எங்கிருந்து வந்தது என்று உணர வேண்டும். பின்பு இந்த பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட உடலுக்குள் இருக்கும் அந்த இந்த உலகத்தையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் அது ஆத்மா என்று அழைக்கப்படுகிறது. உடல் அழிந்துவிடும், பிசிக்கல் பாடி. ஆத்மா அழிவில்லாதது, அன்பு நிறைந்தது, அமைதியானது என்பதை மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடனடியாக ஏற்படும் மாற்றமல்ல இந்த தியானம் என்பது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் படிக்கட்டுகளாக நாம் முறையாக மெதுவாக முன்னேறி செல்வோம் செல்வோம் என்பது உண்மை. முதல்ல எண்ணங்களை ஆராய்ந்தோம், எண்ணங்களை கவனித்தோம். அப்புறமா உங்களுடைய மூச்சை கவனிக்க வேண்டும். மூச்சை ஒரு சாட்சியாக இருந்து உங்களுடைய மூச்சை கவனிக்க வேண்டும். மூக்கின் நுனியில் உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். மூச்சினுடைய தன்மை எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து அதை அதன் மேல் கவனம் செலுத்த வேண்டும். மூச்சு உஷ்ணமாக இருக்கிறதா கொஞ்சம் கவனித்து பார்க்கலாம். அடுத்தபடியாக மூச்சு எந்த மூக்கு துவாரத்தின் வழியாக சுவாசிக்கப்படுகிறது, உள்ளிழுக்கப்படுகிறது, எந்த துளை சிறிது தடைபட்டு இருக்கிறது என்பதையும் நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இது ஒரு விதமான படிநிலை. இதையெல்லாம் படிப்படியாக செய்து பரமாத்மா ஜீவாத்மா என்ற உணர்வுக்குள் நாம் புகர புக வேண்டும். அதற்கு முன்பாக புருவ மத்தியில் சிந்தனையை செலுத்த வேண்டும். நெற்றி பொட்டில் இரு புருவங்களுக்கு மத்தியில் அதை நிலைநிறுத்தி பரமாத்மா ஜீவாத்மா என்பது என்ன என்று உணர வேண்டும். பரமாத்மா என்பது பரந்து இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச ஆற்றலினுடைய தன்மை. ஜீவாத்மா என்பது அதிலிருந்து தெரிக்கப்பட்ட ஒரு ஒரு புள்ளி இந்த உடலுக்குள் இருக்கிறது, மனமாக இயங்குகிறது, ஐந்து இந்திரியங்கள் வழியாக இந்த உலகத்தை அனுபவிக்கிறது. ஆன்மீக தன்மையிலிருந்து வந்து இந்த மனிதனின் அனுபவங்களை, மனித தன்மையின் அனுபவங்களை, மனிதத்தின் அனுபவங்களை பார்க்க வந்ததுதான் ஜீவாத்மா. ஜீவாத்மா பரமாத்மா அது ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், ஒரு சக்தி, ஆத்ம சக்தி. ஒவ்வொரு செல்லிலும் பிரதிபலிக்கக்கூடிய ஆத்ம சக்தி. இந்த சக்தியை தினந்தோறும் காலை காலையில் வந்து காஸ்மிக் அமைதியாக இருக்கும், எந்த சலனமற்று இருக்கும், ஆரவாரமற்று, மிகுந்த வெப்ப தடைகளை தாண்டி உலக உயிர்கள் எல்லாமே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம், அமைதி நிலவக்கூடிய நேரம், அதுதான் சூட்டாக இருக்கும். தேவையற்ற எண்ணங்களை களைவதன் மூலமாக உடலில் ஏற்படக்கூடிய இன்னல்களை குறைப்பது இந்த தியானத்தினால் முடியும். மருத்துவமனை செல்ல தேவையில்லை. அன்பே பிரதானம். அமைதி நிறைந்த இடம், அன்பான தன்மை இரண்டு தான் நம்முடைய யதார்த்தம். அதுதான் இந்த ஆத்மாவுடைய தன்மை. இதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் நூற்றி இருபது வருடங்கள் இந்த உலகில் நம்மால் முடிந்த சேவைகளை செய்ய முடியும். அதற்கு வயதை நாம் இந்த வயதை நாம் நூற்றி இருபதுன்றது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாள். தேவையற்ற எண்ணங்களினால் தன்னுடைய இதை குறைத்துக்கொள் வாழ்நாளை குறைத்து கொள்ளும் இந்த மனிதனின் இதுதான் அறிவியல் முன்னேற்றம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். எந்த மாத்திரை, எந்த விதமான மருத்துவ தன்மைகளை அற்று நம்ம தியானத்தின் மூலமாக எல்லாவற்றையும் நிச்சயமாக அடைய முடியும். அன்பே சிவம், அன்பே சக்தி, அறிவே சிவம், அறிவே ஆற்றல். இயற்கை தன்மையே இறைத்தன்மை, இறைத்தன்மையை உன்னுள் உணர்வதே தியானத்தின் தன்மை. நோய் நொடியற்று மக்கள் என்றும் சிறப்போடு வாழ்கிறதுக்காக உலக அமைதி யோகாவின் சார்பாக இந்த பதிவினை உங்களுடைய ட்ரைனர் பாரதிக்குமார் இதை பகிரும் வேளை காலை நான்கு முப்பது. அதிகாலை வேளையில் எழுந்திருக்கும் எந்த மனிதனும் வாழ்க்கையில் தோற்றுவிடுவதில்லை. முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். அதற்கான ஊதியம் கண்டிப்பாக நமக்கு இந்த இயற்கை அளிக்கிறது. எதை நாம் அடைய வேண்டுமோ அதை நோக்கி எண்ணங்களை நேர்மறை எண்ணங்களாக நிறுத்தி அந்த காந்த ஆற்றலை பெருக்கி தொடர்ந்து நாம் உழைத்து கொண்டிருக்கும் பொழுது முன்னேற்றம் ஏற்படுகிறது. இது உண்மை. பயிற்சி செய்யும் பொழுது கண்கள் மூடி முதுகுத்தண்டு நிலைத்திருக்க வேண்டும், நேராக இருக்க வேண்டும். முதல்ல மூச்சை கவன் நல்ல இடம் செலக்ட் பண்ணிக்கணும். எண்ணங்களை ஒரு சாட்சியாக இருந்து பார்க்க வேண்டும். அப்புறம் மூச்சை கவனிக்க வேண்டும். அப்புறம் புருவ மத்தியில் உங்களுடைய கவனத்தை நிறுத்த வேண்டும். ஆத்மா ஜீவாத்மாவுடைய தன்மையை உணர வேண்டும். ஜீவாத்மா ஒவ்வொரு செல்லிலும் அதனுடைய தன்மையை கொண்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற எண்ணங்கள் உடலின் துன்பத்திற்கு காரணம் என்று, அதாவது உதாரணமாக கோபம், பொறாமை, கடுஞ்சொல், இதெல்லாம் நம்ம தவிர்த்து நல்ல எண்ணங்களை மனதில் விதைக்க வேண்டும். ஒரு மனிதனின் மாற்றம், ஒரு மனிதனின் வெற்றி, தியானத்தின் வெற்றி மனித இனமே மாறும். இதற்கு உதாரணமாக பல பல குருமார்கள் இருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இது மதம் அல்ல, இது ஒரு ஜாதி அல்ல, ஒரு மொழியும் அல்ல, ஒரு இனமும் அல்ல. இவர் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தன்மை அன்பு, அன்பு, அன்பு.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த பதிவினை எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த இந்த இயற்கை சக்தியை போற்றி வணங்கி இந்த காலை வேளையில் இந்த தன்மை அனைவருக்கும் கிடைத்திட வழிவகை செய்த இயற்கை சக்திக்கு நன்றி கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறி அன்னைக்கு, தந்தைக்கு, ஆசானுக்கு நன்றி. அருட்பேராற்றல் கருணையினால் நாமும் நமது அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணை நினைத்து மனதார வாழ்த்துவோம். பெற்ற மக்களை வாழ்த்துவோம். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உடன் பிறந்தோரையும் மனதார வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். தொழில்துறையில் நம்மோடு பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் மனதார வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எதிரிகளாக பாவிப்போர், இன்னல் விளைவிக்கின்றோர், மாற்று கருத்துடையோர் எவரிடம் இருப்பினும் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறையாற்றல் அருள் புரியட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருவருள் மற்றும் குருவருளால் இந்த பதிவு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல குரு அருள் புரியட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.